இதயம்ங்கிறது சூரியனுக்கான உறுப்பு, காற்றுக்கான உள்ளுறுப்பு நுரையீரல், நிலத்துக்கான உள்ளுறுப்பு மண்ணீரல், அதுலயே மண்ணுன்னு வந்துடும். நீருக்கானது சிறுநீரகம், கல்லீரல் விசும்புக்கானது. ஒவ்வொரு வீட்டுக்கும் எப்படி அறை இருக்கோ அந்த மாதிரிக்க பை இருக்குது. அது என்ன பையன்னா இதயத்துக்கு சிறுகுடல் பையா இருக்குது. காலையில கண் சிவந்தது மட்டும் இல்ல, ஒண்ணுக்கு போறது மஞ்சளா போவோம் அவங்களுக்கு வந்து. ஆனா இன்னொரு உறுப்பு இருக்கு, மிக முக்கியமான உறுப்பு, அது உள்நாக்கு. அந்த உள்நாக்கு பல வேலைகளை செய்யுது. அதனால நாக்கை நீட்டுங்கன்னு சொல்லி அந்த உள்நாக்கையும் பார்ப்பார். அதே மாதிரி நம்ம வெளியில போயிட்டு வர்றோம், ரொம்ப களைச்சு போய் வருவோம், சரிதானே? களைச்சு போய் வரும் பொழுது உள்ளார வீட்டுக்குள்ள நுழையும் பொழுது பாத்தீங்கன்னா எம்மா அப்படின்ட்டு நுழையும். உடனே ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதை குடிக்கிறீங்க, அது அந்த உதட்டுல படும். அந்த டம்ளரை கீழே வைக்கும் பொழுது, வணக்கம், நான் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் கருப்பம்புலம் கிராமத்தை சேர்ந்த சிவாஜி. நண்பர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க பஞ்சபூதங்களுக்கு நம்ம உடம்புல எப்படியெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத பத்தி உங்களுக்கு விளக்கம் சொல்றதுக்காக இந்த பேச்ச பேசுறேன். ஐம்பூதமும் கலந்த மயக்கம்னு தொல்காப்பியர் சொல்லுவாரு. நம்முடைய உடல்ல உள்ளுறுப்புகள்ல பஞ்சபூதங்களுக்கான ராஜ உறுப்புகள் இருக்குது. இதயம்ங்கிறது சூரியனுக்கான உறுப்பு, அதுதான் நம்முடைய வெப்ப நிலைய உடலை நிர்ணயம் பண்றது. காற்றுக்கான உள்ளுறுப்பு நுரையீரல், நிலத்துக்கான உள்ளுறுப்பு மண்ணீரல், அதுலயே மண்ணுன்னு வந்துடும். நீருக்கானது சிறுநீரகம். பிரபஞ்ச சக்தியை தன்னகத்தே கொண்டு எல்லா சுத்திகரிப்பு வேலையும் செய்யற ஒரு வேதியியல் தொழிற்சாலையா இயங்குற கல்லீரல். கல்லீரல் விசும்புக்கானது, பஞ்சபூதங்கள்ல விசும்புக்கானது, அதுதான் தலைவர்.
சொல்லும் போது விசும்பு அப்படின்னு சொன்னீங்கல்ல, அப்படின்னா என்ன?
ஆமா, விசும்புனாக்க ஆகாயம். ஆகாயத்துலதான் பிரபஞ்ச சக்தி இருக்கு. பிரபஞ்ச சக்தி தான் நம்மளை செயல்படுத்துது.
சரிங்க.
அது பூமி சுத்துறதுனால ஏற்படுறது.
சரிங்க.
பூமிக்கு ஈர்ப்பு சக்தி இருக்கு.
சரிங்க.
அதனாலதான் இந்த அமாவாசை பருவம் வரும் பொழுதெல்லாம் நிறைய விஷயங்கள் நடக்குது. ஒரு பூ பூக்கிறது, அது கரு கொள்றது, குழந்தை பிறக்கிறது, வயசானவங்க இறக்குறது, அலைகள் ஓங்கி அடிக்கிறது, நிறைய எழுந்திருச்சு. இது பூமிக்கும் சூரியனுக்கும் பூமிக்கும் சந்திரனுக்குமான இழுப்பு விசையில ஏற்படுது. இதுல இருந்து பிரபஞ்ச சக்தி ஏற்படுது. அதனாலதான் வந்து இந்த நிகழ்வுகள் எல்லாம் நடக்குது. இல்லாட்டியும் உலகம் இயங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. எல்லா நேரமும் பூமி சுத்திக்கிட்டே இருக்குது, அதுக்கு ஓய்வே கிடையாது. கல்லீரல் வந்து விசும்புக்கானது, பஞ்சபூதங்கள்ல விசும்புக்கானது. அதுதான் தலைவர். ராஜ உறுப்புகளினுடைய தலைவரா வேலை செய்யறது கல்லீரல். அந்த கல்லீரல் தான் நம்ம உடம்ப குறைந்தபட்சம் 600 விதமான வேலைகளை செய்து காப்பாத்திக்கிட்டு இருக்குது. இந்த உறுப்புகளுக்கு உள்ளுக்குள்ளார பை இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்கும் எப்படி அறை இருக்கோ அந்த மாதிரிக்க பை இருக்குது. அது என்ன பையன்னா, இதயத்துக்கு சிறுகுடல் பையா இருக்குது, நுரையீரலுக்கு பெருங்குடல் பையா இருக்குது, மண்ணீரலுக்கு இறை பை. நம்முடைய உணவு இறைப்பைக்கு தான் போகுது, அதுக்கு இறை பைன்னு பேரு. அது மண்ணீரலினுடைய பை. கல்லீரலுக்கு pithapai, சிறுநீரகத்துக்கு சிறுநீர் பை. இது வந்து பஞ்சபூதங்களுக்கான ராஜ உறுப்புகளின் பையாக உடம்புக்குள்ளார செயல்பட்டு இருக்கு. இந்த உள் உறுப்புகளுக்கு நம்முடைய முகத்துல தொடர்பு இருக்குது. அந்த காலத்துல அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு சொல்லுவாங்க. நம்ம உள் உறுப்புகள்ல எப்படியெல்லாம் நடவடிக்கை இருக்கு அப்படிங்கிறத ஒரு மருத்துவர் முகத்தை பார்த்து சொல்லிட முடியும். எப்படி சொல்லுவாருன்னா, முதல்ல நம்ம பேசுறது காதுல விழுதான்னு அவர் கேட்பாரு. கண்ணு எப்படி இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் கண்ணை பார்ப்பாரு. உதடு எப்படி இருக்குங்கிறத பார்ப்பாரு. அதுக்கு பிறகு ஆ காட்டுங்க, நாக்க நீட்டுங்கன்னு சொல்லுவாரு. ஏன் சொல்றாருனாக்க, கண் எப்படி இருக்குன்னு சொன்னாக்க கல்லீரலுடைய முக உறுப்பு கண்ணா இருக்கு. அதனால வந்து கண்ணு எப்படி இருக்குன்னு அவர் பாக்குறாரு. கல்லீரல்ல எதுவும் கோளாறு இருக்கு, நீங்க வந்து ராத்திரிக்கு வந்து நெத்திர கண்ணு முழிச்சிருந்தாலோ அந்த மாதிரி ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது கண்ணு செவந்து போயிருக்கும், அதை வச்சு கண்டுபிடிச்சு விடலாம். இரவு நீங்க வந்து நெத்திர கண்ணு முழிக்கிறீங்க அப்படின்னு சொன்னாலே என்ன ஆகும்னாக்க, காலையில கண் செவந்தது மட்டும் இல்ல, ஒண்ணுக்கு போறது மஞ்சளா போகும். அவங்களுக்கு வந்து வெளிக்கு போறது வந்து ரொம்ப சிரமப்பட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால அவங்க கண்ணை பார்த்தோன்னே அவங்க நெத்திர கண்ணு முழிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லிட முடியும். அதே மாதிரி உதடு என்பது மண்ணீரலினுடைய வெளி உறுப்பு. மண்ணீரலின் வெளி உறுப்பு தான் உதடு. உதடு வெடிச்சிருந்தா காஞ்சிருந்தா பார்க்கும் பொழுது மண்ணீரல்ல இவருக்கு கோளாறு இருக்கு அப்படிங்கிறத அவர் கண்டுபிடிச்சுவார் அந்த மருத்துவர்.
மூச்சை இழுத்து விட சொல்லுவாங்க. இழுத்து விடும்போது என்ன ஆகும், அவங்க சிரமப்படுறாங்கன்னு சொன்னாக்க நுரையீரல்ல கோளாறு இருக்குன்னு அர்த்தம். இந்த சளி தொந்தரவுகள் இது மாதிரிகள்லாம் இருக்கும். அதுக்காக மூச்சை இழுத்து விட சொல்லுவாங்க. அப்ப அவங்களுக்கு வந்து நுரையீரலை பத்தி அவர் பாத்துக்கிறாரு. இதுக்கு மேல அவர் வந்து காது கேக்குதான்னு பாக்குறாருல, அது எதுக்காக கேக்குதான்னு பாக்குறாருன்னா சிறுநீரகத்தினுடைய முக உறுப்பு காதா இருக்கு. இப்ப இருக்க காது வந்து சிறுநீரகம் மாதிரியே தான் இருக்கும், அதே அமைப்புலதான் இருக்கும். அடுத்தாப்புல இதயத்தினுடைய முக உறுப்பு நாக்கு. அதுக்குதான் ஆ காட்ட சொல்லுவாரு. ஆனாக்கா நாக்க பார்ப்பாரு. ஆனா இன்னொரு உறுப்பு இருக்கு, மிக முக்கியமான உறுப்பு, அது உள்நாக்கு. அந்த உள்நாக்கு பல வேலைகளை செய்யுது. அதனால நாக்கை நீட்டுங்கன்னு சொல்லி அந்த உள்நாக்கையும் பார்ப்பாரு. ஆக இப்ப வந்து அகத்தின் அளவு முகத்தில் தெரியும் அப்படிங்கிறது எதுக்குன்னு சொன்னாக்க, உள்ளுறுப்புகள் எப்படி வேலை செய்யுது, பாதிப்புல இருக்குதா நல்லா இருக்குதா அப்படிங்கிறத முகத்தை வச்சு ஒரு மருத்துவர் கண்டுபிடிச்சிருவாரு. இதுதான் வந்து அகத்தின் அளவு முகத்தில் தெரியுங்கிறதுக்கான ஒரு விளக்கம் மருத்துவர்களுக்கு. அந்த காலத்துல அப்படிதான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாம் அதுக்கு வந்து நிறைய பரிசோதனைகள்ங்கிற பேர்ல மருத்துவத்தை வணிகமா மாத்தி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த உடல் உறுப்புகளுக்கு, உள்ளுறுப்புகளுக்கு சுவைன்னு ஒண்ணு இருக்கு. கல்லீரலுக்கு புளிப்பு சுவை, மண்ணீரலுக்கு இனிப்பு சுவை, அதே நுரையீரலுக்கு உரைப்பு, இதயத்துக்கு கசப்பு கார்ப்பு, சிறுநீரகத்துக்கு உப்பு. ஒவ்வொன்றும் தனித்தனி சுவை அந்த பஞ்சபூதங்களுக்கா இருக்குது. இது வந்து ஒவ்வொரு திரவங்களை சுரக்கும். எப்படி திரவங்கன்னாக்கப்ப கண்ணுல கண்ணீர் வருது இல்ல, அது கல்லீரலின் திரவம். மூக்குல வந்து சளி வருது, இந்த சளி வந்து நுரையீரலின் திரவம். அது எப்படின்னா ஒரு 3 பகுதியா வச்சுக்கிடுங்களேன். முதல்ல என்னன்னா மூக்கை சிந்திடலாம். அதுக்கு அடுத்தாப்புல பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சளி அடைச்சிருக்கும் பொழுது அப்படின்னு நம்ம இழுத்து துப்பிடலாம். அதுக்கு பிறகு சளி அழுத்தமா போயிட்டுனாக்க அது நுரையீரல்ல போய் ஒட்டிடும். நுரையீரல்ல ஒட்டின அந்த தூசு, இந்த சிமெண்ட் துகள், இது மாதிரி விஷயங்களை என்ன பண்ணணும்னாக்க சளி வந்து வலிச்சு அதை கொண்டு வந்து மூச்சை நம்ம வெளியிடுறோம்ல அந்த இடத்துல வச்சு மறைக்கும். அப்ப என்ன ஆகும்னாக்க இந்த காத்து வெளியில வர்றது தம் பண்ணி இருமலை ஏற்படுத்தும். அப்படி இருமும் பொழுது சளி மேல வந்து அதை நம்ம காரி துப்பிடலாம். ஆமா, இது நுரையீரலின் திரவம் இது. அதே மாதிரி நம்ம வெளியில போயிட்டு வர்றோம், ரொம்ப களைச்சு போய் வருவோம், சரிதானே? களைச்சு போய் வரும் பொழுது உள்ளார வீட்டுக்குள்ளார நுழையும் பொழுது பாத்தீங்கன்னா எம்மா அப்படின்ட்டு நுழையும். உடனே ஒரு டம்ளர் தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாங்க, அதை குடிக்கிறீங்க, அது அந்த உதட்டுல படும். அந்த டம்ளரை கீழே வைக்கும் பொழுது அப்பா அப்படின்னு அந்த களைப்பு போயிடும். உதட்டுல தண்ணி பட்ட உடனே உடம்பு முழுக்க சக்தி பரவும். அந்த அளவுக்கு ஒரு இருக்குது. இதயம் மேல சூடா இருந்துச்சுன்னாக்க இந்த மேல சூட்டை குறைக்கணும். நமக்கு உடம்போட எத்தனை டிகிரின்னு சொல்லுவாங்க, அந்த பாகையில குறைக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னு சொன்னாக்க வேர்வையை சுரந்து விடும். அது இதயத்தின் திரவம். அந்த வேர்வைங்கிறது இதயத்தின் திரவம். உடம்ப குளிர்ச்சிப்படுத்துறதுக்காக இதயம் சுரக்கிற திரவம். சரிதானே? இன்னும் ஒண்ணு சிறுநீரகத்தின் திரவம். நம்மை அடுத்த தலைமுறையை உருவாக்குறதுக்காக சுரக்கிற திரவங்கள். பெண்கள்ல குளிக்கிறது, நமக்கு இது மாதிரி இனப்பெருக்கம் பண்றது, இதெல்லாம் வந்து சிறுநீரகத்தின் திரவம். இது வரைக்கும் வந்து பஞ்சபூதங்களுக்கும் அதுக்கான திரவங்களுக்கும் அதுக்கான சுவைக்கும் உங்களுக்கு விளக்கம் நான் சொல்லியிருக்கேன். மேற்கொண்டு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு பதில் சொல்றேன்.